இந்த படம் இந்தியன் சினிமாவோட one of the best film அப்படின்னு நான் சொல்லுவேங்க. நூத்தி இருபத்தஞ்சு கோடியில இப்படி ஒரு பிரம்மாண்ட படைப்பை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து rishabshetty வந்து நிரூபிச்சிருக்காருங்க. Kantara Chapter One இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, காந்தாராங்கிற ஒரு புனித வனத்தை ஒரு அரசர் வந்து அடைய நினைக்கிறாரு. அங்க நடக்கிற ஒரு அமானுஷ்யமான விஷயத்தினால அவர் இறந்து போயிறாருங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜாவுடைய பேரன் அரசனாகி அந்த காந்தாராவை அழிக்க நினைக்கிறான். சோ இதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த கெட்டவங்கிட்ட இருந்து இந்த காடை காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த கதையங்க. சத்தியமா சொல்றேன், இந்த படத்தை பாக்குற உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாவே இந்த படம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவு விஎஃப்எக்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா ஒரு புலி ஒண்ணு வருங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நேச்சுரலா உண்மையான புலியே அப்படியே வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாம இருக்குங்க. குறிப்பா எனக்கே தெய்வ நம்பிக்கை இல்ல. ஆனா இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ரெண்டு மூணு சீன்கள் பாத்தீங்கன்னா கையெல்லாம் அப்படியே சிலுத்து போச்சுங்க. குறிப்பா அந்த நாட்டோட அரசர் காந்தாரா மக்களை கொல்றதுக்காக போவாருங்க. அப்ப அந்த காந்தாரா கடவுள் வந்து அந்த ஹீரோவோட உடம்புல ஏறும். அப்ப எல்லாம் அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கி போயிருச்சு. இதை விட ஒரு அல்டிமேட்டான ஒரு சீன் இருக்குங்க. செகண்ட் ஹாஃப்ல கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் வரும். அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஆடி போயிருவீங்க. அந்த அளவு பிரம்மாண்டமா இருந்துச்சு இந்த படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா தாங்க போகும். செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். நீங்க போய் பாத்தீங்கன்னா சத்தியமா சூப்பரா என்ஜாய் பண்ணுவீங்க இந்த படத்தை. இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க தேட்டரை விட்டு வெளியே வரும்போது தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் தெய்வங்கள் இந்த உலகத்துல வாழுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருங்க.